என் பேர் சந்திரசேகரன். நான் கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் கிழக்கு ஒன்றிய செயலாளராக பணியாற்றி வருகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் எங்களெல்லாம் கூப்பிட்டு பேசும்போது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அவர் முதலமைச்சர் இவ்வளோ ப பணிக்கு வே நடுவில் கட்சி வேலையில் எங்களெல்லாம் கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு பேசும்போது, அதுவும் எங்களை மேலே ஒரு எளிய ஒரு ஒன்றிய செயலாளரை பக்கத்தில் உட்கார வைக்கும்போது எங்களுக்கெல்லாம் ரொம்ப புத்துணர்ச்சியாகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதலமைச்சர் தூங்காமல் பணியாற்றும் போது எங்களெல்லாம் இப்போ இன்னும் அதிகமாக விழிப்பாக இருக்கிற மாதிரி இப்போ எங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன். இந்த சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவனுக்கு ஒரு ஒன்றிய செயலாளர் பதவியை கொடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலராகவும் நான் இருக்கிறேன். மாவட்ட கவுன்சிலராக இருக்குது. என்ன மாதிரி இந்த இந்த பதவிக்கு வரணும்னா ஒரு பெரிய ஆளுங்கட்சியில் பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய வளர்ந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றிய செயலாளர் பதவிக்கும் சரி, மாவட்ட கவுன்சிலர் பதவிக்கும் சரி, யாருன்னா எளிய தொண்டை வர முடியும்னு நினச்சி ஏக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நான் உதாரணம். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்தவன், ஏழை குடும்பத்தை சேர்ந்தவன். பார்த்தீங்கன்னா என்னையும் இங்கே வந்து ஒன்றிய செயலாளர் ஆக்கி அழகை பார்த்த தலைவர் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் தான், இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் தான். அது மட்டும் கிடையாது, மக்கள் பணியாற்றுறதுக்கு உள்ளாட்சி அமைப்பில் டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலர் பதவி கொடுத்துருக்காங்க. என்ன மாதிரி எளிய தொண்டனை மேலே கொண்டு வர்றதுக்கு உதாரணமாக முதலமைச்சர் இருக்காங்க.